அன்பார்ந்த வானவில் யூடியூப் சேனல் நண்பர்களே, உங்களை எல்லாம் நீண்ட இடைவெளிக்கு பின் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்றைய தினம் பெருந்தலைவர் காமராஜருடைய 120வது பிறந்தநாள் விழா நாடெங்கும் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த வருடமும் கூட காமராஜர் விழாவுக்கே உரித்தான வகையிலே மிக எளிமையான முறையிலே நாடெங்கும் கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். விருதுநகரிலே கூட கல்வி திருவிழா என்ற பெயரிலே மாபெரும் விழாவாக நடந்து கொண்டிருக்கிறது. நண்பர்களே, புதிதாக எப்பவும் போல பாரதிய ஜனதா கட்சியும் இந்த ஆண்டு மிக பிரம்மாண்டமானதொரு விழாவாக காமராஜருடைய விழாவை கொண்டாடுகின்றார்கள். இது சமூகத்திலே மிகப்பெரிய ஆச்சரியங்களையும் அதிசயமும் ஏற்படுத்தியிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியினர் எப்படி காமராஜர் விழாவை தனதாக்கிக் கொள்கிறார்கள், நமது விழாவாக ஏற்றுக்கொள்கிறார்கள் என்ற ஒரு ஆச்சரியம். நண்பர்களே, இதில் ஆச்சரியப்பட ஒன்றுமில்லை. உண்மையில் காமராஜர் போன்ற நபர்களை, இந்த தேசத்திற்காக உழைத்தவர்களை, அப்பழுக்கற்ற மனிதர்களை, கரைபடியா கருத்துக்கு சொந்தக்காரர்களை பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதுமே வாரி அணைத்து கொள்ளும், தனதாக்கி கொள்ளும். எப்படி என்றால், சில நேரங்களிலே பாஜகவின் முந்தைய இயக்கமான ஜனசங்கத்தின் மீது கூட காங்கிரசார் சேற்றை வாரி இறைக்கக்கூடும். ஆனால் உண்மை என்னவென்றால், இப்போது இருக்கக்கூடிய சோனியா காங்கிரஸிலே காமராஜர் எப்பொழுதும் அவர் இருந்ததில்லை. அவர் காமராஜர் வகித்து வந்த காங்கிரஸ் என்பது ஸ்தாபன காங்கிரஸ். அந்த ஸ்தாபன காங்கிரஸ் தான் ஜெயபிரகாஷ் நாராயணன் தலைமையிலான ஜனதா கட்சி ஆரம்பிக்கப்பட்ட பொழுது லோக்தளம், ஜனசங்கம், ஸ்தாபன காங்கிரஸ் உட்பட்ட பல்வேறு கட்சிகள் ஒன்றிணைந்துதான் ஜனதா கட்சியை உருவாக்கினார்கள். அதன் மூலமாகவே வெற்றி பெற்று மொரார்ஜி தேசாய் பிரதமராக பதவி வகித்தார் என்பது அனைவரும் நினைவு கூறத்தக்கது. அந்த வகையிலே காமராஜருடைய ஸ்தாபன காங்கிரஸ் ஜனதா கட்சியோடு ஒருங்கிணைந்து விட்டது. ஒருங்கிணைந்து பின்னர் அது பிரிவினை ஏற்பட்ட பொழுது ஸ்தாபன காங்கிரசினுடைய அத்தனை உறுப்பினர்களும் தலைவர்களும் ஜனசங்கத்தோடு வெளியேறி பாரதிய ஜனதா கட்சியிலே தன்னை ஐக்கியப்படுத்தி கொண்டார்கள். ஆகவே காமராஜருடைய தொண்டர்கள், உண்மையான விசுவாசிகள், நண்பர்கள், அவருடைய கொள்கையினுடைய அடியொற்றி செல்பவர்கள் அத்தனை பேர்களும் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியிலே அமர்ந்திருக்கிறார்கள். அங்கே இருந்துதான் அவர்கள் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே காமராஜருக்கு முழு உரிமை கொண்டக்கூடிய அரசியல் இயக்கம் பாரதிய ஜனதா கட்சி தான் என்பதை இதன் மூலம் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன் நண்பர்களே. இந்த வருடம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழக தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு சென்னை கடற்கரையை பார்ப்போமேனால் திராவிட சுடுகாடு என்று சொல்லத்தக்க வகையிலே அண்ணாதுரைக்கு சிலை அங்கே தான், கருணாநிதிக்கு சிலை அங்கே தான், எம்ஜிஆருக்கு சிலை அங்கே தான், ஜெயலலிதாவுக்கு சிலை அங்கே தான். ஆக திராவிட இயக்கத்தார் யார் இறந்தாலும் புதைக்கக்கூடிய புதைகுழியாக மெரினா பீச்சை மாற்றி வைத்திருக்கிறார்கள். ஆனால் அதை ஜெகஜோதியாக ஏதோ ஒரு திருவிழா கூட்டம் போல, ஏதோ கோவில் புனிதமான இடம் போல அந்த சுடுகாட்டை அவர்கள் மாற்றி அமைத்திருக்கிறார்கள். ஆனால் காமராஜரை அடக்கம் செய்த இடம் கேட்க நாதி இல்லாமல் கேட்பாரட்டு கிடக்கிறது நண்பர்களே. அதைத்தான் மிக வருத்தத்தோடு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறார். தமிழ்நாடு அரசுக்கு வேறு வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். கிண்டியில் இருக்கக்கூடிய அவருடைய நினைவு இல்லம் முழுமையாக பராமரிக்கப்பட்டு காப்பாற்றப்பட வேண்டும். அதற்கு பாரதிய ஜனதா கட்சி 1 கோடி ரூபாய் நன்கொடை வழங்கும் என்று கூறியிருக்கின்றார். ஒருவேளை அந்த பணியை தமிழ்நாடு அரசு செய்யவில்லை என்றால் பாரதிய ஜனதா கட்சியிடம் அந்த பொறுப்பை ஒப்படைத்தால் நிதி திரட்டி மிக பிரமாண்டமானதொரு நினைவு இல்லமாக காமராஜர் இல்லத்தை மாற்றி அமைப்போம் என்று அண்ணாமலை அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அந்த நல்ல நிகழ்விற்கு அவருக்கு உறுதுணையாக நான் நிற்போம். காமராஜருடைய புகழை என்றென்றும் பாடுவோம். வாழ்க காமராஜர் புகழ். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.